பனை எனும் கற்பகத்தெரு என்ற அமைப்பின் மூலமாக குமரி முதல் கோட்டை வரை உள்ள பனை மரங்களை பாதுகாத்திடவும் பனை தொழிலாளர்களின் உரிமைகளை மீட்டிடவும் நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய வரலாற்று சிறப்பும் இருந்த மாபெரும் உண்ணாவிரத போராட்டத்திற்கு தலைமையேற்று பனை தொழிலாளர்களின் வாழ்வில் இருக்கக்கூடிய சங்கடங்களை எல்லாம் தமிழக அரசிற்கு அறைய வேண்டும் செவிகளில் என்ற நோக்கத்தோடு தலைமையேற்று இந்த உண்ணாவிரதத்தினை நடத்தி கொண்டிருப்பதோடு அத்துணை பகுதிகளிலும் மாநாடாக பனை தொழிலாளர்களுக்கென்று ஊர்வலமாக தங்களது கருத்துக்களை எல்லாம் அரசுக்கு எந்தெந்த வழிகளிலெல்லாம் சொல்ல முடியுமோ அத்தனை வழிகளையும் கையாண்டதோடு முத்தாய்ப்பாக ஒரு நாள் அடையாள உண்ணாவிரதமாக இன்றைய தினம் சென்னை பெருநகரிலேயே இருந்து அரசுக்கு அத்துணை கோரிக்கைகளையும் முன்னெடுத்து செல்ல வேண்டும் என்ற நல்ல நோக்கத்தோடு செயலாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய கற்பகத்தருவினுடைய நிறுவன தலைவர், சமூக செயற்பாட்டாளர், வழக்கறிஞர் கவிதா காந்தி அவர்களே, சிறப்பான இந்த நிகழ்விலே கலந்து கொண்டு நல்ல பல கருத்துக்களை எல்லாம் செம்ம செழிப்போடு வரலாற்று ஆய்வுகளோடும் சங்க இலக்கிய கூறுகளோடும் வரலாறுகளை எல்லாம் எடுத்து வைத்து அமர்ந்திருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்களே, சிறப்பான இந்த நிகழ்விலே தொகுத்து வழங்கியதோடு தொடங்கி சென்றிருக்கக்கூடிய கலைத்துறையினுடைய பெருமகனாரே, பனைமர தொழிலாளர்களின் இன்னல்களை எல்லாம் எடுத்து வைக்கும் முகமாக தான் ஒரு தொழிலாளியாகவே இருந்து இந்த தொழிலாளியினுடைய அவலங்களை எல்லாம் இங்கு வழியில் செல்லுவோருக்கு மட்டுமல்லாது அருகாமையில் இருக்கக்கூடிய கல்லூரிகளில் படித்துக் கொண்டிருக்கக்கூடிய மாணவர்களுக்கு கூட அவர்களின் செவிகளில் அறைய வேண்டும் என்ற நோக்கத்தோடு சிறப்பாக இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த கூட்டத்திலே பனை தொழிலாளியாகவே வருகை தந்து இங்கே அமர்ந்திருப்பதோடு மட்டுமல்லாது இங்கே இருக்கின்ற போக்குவரத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பயனாளிகளும் பார்த்து இது என்ன ஏதுவென்று தெரிய வேண்டும், அவர்கள் அறிய வேண்டும் என்ற நோக்கத்திற்காக இங்கே அந்த உடையிலேயே தன்னை முழுமையாக இங்கே உடனிறுத்திக் கொண்டிருப்பதோடு மட்டுமல்லாது வருகை தந்திருக்கக்கூடிய பனைமர தொழிலாளர்கள், அந்த இயக்கங்களை சார்ந்தவர்கள், அந்த குடும்பங்களை சார்ந்தவர்கள், அறிஞர்கள், ஆன்றோர்கள், சான்றோர்கள், பெரியோர்கள், பண்பிற்குரிய பத்திரிகையுடைய நண்பர்கள், ஊடகத்துறையினுடைய பெரியோர்கள், கண்ணியத்திற்குரிய காவல்துறையினுடைய அதிகாரி பெருமக்கள், ஆக உங்கள் அத்துணை பேருக்கும் பணிவான எனது வணக்கத்தினை தங்களது பொற்பாதங்களில் சமர்ப்பித்துக் கொள்கிறேன். தமிழ்நாடு பனைவெல்ல தும்பு விற்பனை கூட்டுறவு இணையத்துறையினுடைய முன்னாள் தலைவர் நான். அதுக்கு முன்னால் 5 வருஷம் துணைத் தலைவராக இருந்திருக்கேன், 5 வருஷம் தலைவராகவும் இருந்திருக்கேன். ஆக இந்த பனை தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமை காக்கப்பட வேணும்னா என்ன செய்யணும், பனை மரங்களை காக்கணும்னா என்ன செய்யணும், இதுக்கு அரசாங்கம் என்னெல்லாம் நடவடிக்கை எடுத்திருக்கு, தொழிலாளிகள் என்னெல்லாம் சொல்லி இருக்காங்க, சங்கங்கள்லாம் என்ன சொல்றாங்க, செயற்பாட்டாளர்கள் என்ன சொல்றாங்க, அவங்களுடைய கோரிக்கைகள் என்ன, இதுக்கு அரசு ஏன் செய்யல, ஏன் செய்ய முடியல, இப்படிங்கிற விளக்கங்கள்லாம் இப்ப நாங்க போய் நீங்க போய் டைரக்டா அரசு கேட்க முடியாது, ஒரு ஐஏஎஸ் ஆபீசர்கிட்ட கேட்க முடியாது. காலையில அருமை சகோதரி ராஜேஸ்வரி பிரியா அவங்க பேசுனாங்க. நான் கோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கி வச்சிருக்கேன், ஹைகோர்ட்ல ஜட்ஜ்மெண்ட் வாங்கி வச்சிருக்கேன். இந்த ஜட்ஜ்மெண்ட்டை கொண்டுட்டு சிஎம் பாக்குறதுக்காக போனேன். அவர் என்னை பாக்குறதுக்கு அப்பாயின்மெண்ட் கொடுக்கல. 5 மணி நேரம் காத்துக்கு இருந்தேன், காத்துக்கு இருந்துட்டு போயிட்டேன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுனேன், டாஸ்மாக்குடைய தலைமை அலுவலகம், டாஸ்மாக்ங்கிறது சாராயம் விற்கிறதுக்கு மட்டும் இல்ல, வாணிப கழகம். ஆனா அந்த வாணிப கழகத்தை ஒட்டுமொத்தமா சாராய கடையில மட்டும் இப்ப டாஸ்மாக் போர்டு வச்சிருக்கிற சூழ்நிலை வந்துருச்சு. அந்த அலுவலகத்துடைய தலைமை அலுவலகத்துக்கு சென்று தலைமை அதிகாரியை சந்தித்து இந்த court, high court Madurai division, Madurai பெஞ்சினுடைய high court உத்தரவை கொண்டு போய் கொடுத்து இதை நீங்க செயலாற்றம் பண்ணுங்க, ஒவ்வொரு பாட்டிலுக்கும் பில்லு கொடுங்க, அந்த சேல்ஸை உறுதிப்படுத்துங்க அப்படிங்கிறது. அதை கொண்டு போய் கொடுத்தப்ப இது நான் பாத்துக்கிறேமா சொல்லிட்டு அந்த உத்தரவை வாங்கி வச்சுக்கிட்டு அனுப்பிட்டாங்க. அப்ப அவங்களால அரசாங்கம் செய்ய முடியல. ஏன் செய்ய முடியல, என்ன நடக்குது? தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பனை தொழிலாளர்களுக்காக 925 ஆரம்ப பனைவெல்ல கூட்டுறவு சங்கம் இருக்கு. 925 ஆரம்ப பனைவெல்ல கூட்டுறவு சங்கம். இத ஒவ்வொரு சங்கமா மெர்ஜ் பண்ணி 8 ஃபெடரேஷன் மாவட்டங்கள், 8 மாவட்டங்களை உள்ளடக்கி அந்த 8 மாவட்டத்தோட ஃபெடரேஷன் வச்சிருக்காங்க. அந்த 8 மாவட்ட ஃபெடரேஷன்ல இருந்து வந்துதான் தமிழ்நாட்டுடைய ஆணையம் இணையம். அப்ப ஒட்டு மொத்தமா 925 பிரைமரி சொசைட்டிஸ், ஆரம்ப கூட்டுறவு சங்கங்களுடைய உறுப்பினர்கள் எல்லாருமே மாநில இணையத்துக்கு ஒரு நேரத்துக்கு வர்றாங்க. இவங்களுடைய நிலைமை என்ன, இவங்களுக்கு லைசன்ஸ் வழங்கணும், லைசன்ஸ் வழங்குறது யாரு, ஏன் இவங்களுக்கு சரியான லைசன்ஸ் கொடுக்கல அப்படிங்கிறது கேள்வி. ஆரம்ப கட்டத்தில் என்ன இருந்துச்சுன்னா, வருடத்திற்கு ஒரு முறை, சாரி 3 வருடத்திற்கு ஒரு முறை அவங்களுக்கு லைசன்ஸ் கொடுக்கலாம். பனை தொழிலாளருக்கு ஒரு முறை லைசன்ஸ் வாங்கிட்டாங்கன்னா அந்த லைசன்ஸ் 3 வருஷத்துக்கு வேலிடு. அப்படி இருந்ததை சில காலங்களுக்கு பிறகு அந்த 3 வருடத்துல அந்த தொழிலாளி அவருடைய குடும்ப சூழ்நிலை, தொழில் செய்கிறாரா இல்லையா தெரியல. இது வந்து யாரும் சென்சஸ் எடுக்கிறது இல்லை. அவர் உயிருடன் இருக்கிறாரா இல்லையா தெரியாது. சோ இப்படிப்பட்ட காலகட்டங்கள் இருக்கிறதுனால இந்த 3 வருஷத்தை ஒரு வருஷமா கொண்டு வந்தாங்க. ஒரு வருஷமா கொண்டு வந்த காலத்துல கூட அது என்ன நடந்து போச்சுன்னா, March to March, sorry April to March அந்த இயர் கணக்கில் கொண்டு வந்ததுனால பனை தொழிலாளி சரியா அதை பயன்படுத்த முடியாத சூழ்நிலை உருவாயிருச்சு. நமக்கு சீசன் வந்து 6 மாசம், 3 மாசம் நல்ல சீசன் இருக்கும், 3 மாசம் மோசமான சீசன் இருக்கும், 6 மாசம் தொழிலே இருக்காது. ஆக இந்த லைசன்ஸ் மார்ச்ல இருந்து முடிஞ்சு ஏப்ரல் 1ஆம் தேதி கொடுக்குறப்ப சீசன் இருக்கக்கூடிய நேரம், சீசன் இருக்கிற நேரத்துல இந்த தொழிலாளி லைசன்ஸ் வாங்குறதுக்காக அலைவாரா, அந்த பனையில இருக்கக்கூடிய பாலையை செம்மைப்படுத்தி அதுக்கு களையம் கட்டி அதுல வடியக்கூடிய அந்த பணம் பாலை தயார் செய்வதற்காக அலைவாரா என்பதுதான் அங்கு முன்னெடுக்க வேண்டிய கேள்வி. ஆக இவர் வந்து லைசன்ஸ் வாங்குறதுக்காகவே அலைஞ்சிட்டு இருந்தாருன்னா இந்த பனையை செம்மைப்படுத்த முடியாது, பாலை முத்தி போயிடும். அதுக்கப்புறம் பாலையில இவர் களையம் கட்ட முடியாது. இவர் பழைய பாலையை சரி பண்றதுலையும் களையம் கட்டுறதுலையும் பதநீர் இறக்குறதுலையும் இருந்தாருன்னா லைசன்ஸ் எடுக்க முடியாத சூழ்நிலை உருவாயிரும். இதனால என்ன சொல்றோம் அப்படி நாங்க என்ன சொன்னோம் அப்படின்னா, வருடத்திற்கு ஒரு முறை நீங்க லைசன்ஸ் கொடுத்தா கூட பரவாயில்ல, ஜனவரி டு டிசம்பர் கொடுங்க. இந்த ஜனவரி டு டிசம்பர் கொடுக்கிற லைசன்ஸை அந்தந்த பிரைமரி கூட்டுறவு சங்கம், ஆரம்ப பனைவெள்ள கூட்டுறவு சங்கத்திலேயே ஒரு தலைவர் இருப்பாரு, ஒரு செக்ரட்டரி இருப்பாரு. தலைவருங்கிறது மக்களால் தேர்ந்தெடுக்கப்படக்கூடியவர், செயலாளருங்கிறது அரசு அறிவிக்கிறவர், அரசால் நியமிக்கப்பட்டவர். அந்த செயலாளரே கொடுக்கக்கூடிய சிஸ்டத்தை கொண்டு வாங்க. இல்ல அதுவும் இல்ல, அந்த மாவட்ட ஃபெடரேஷன், மாவட்டத்துக்கு ஒரு சம்மேளனம் இருக்கும், அந்த மாவட்ட சம்மேளனத்துல ஒரு மேலாண்மை அதிகாரி ஒருத்தர் இருப்பாரு, எம்டி, அவர் கொடுக்கலாம், அவர் மூலம் கொடுக்க வைங்க அப்படின்னு சொல்ற காலத்துல அதையெல்லாம் தவிர்த்து 3 மாவட்டம் 4 மாவட்டங்களுக்கு ஒரு ஏடி, ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் இருப்பாரு, அவர் தான் லைசன்ஸை இஷ்யூ பண்ணணுங்கிற ஒரு சூழ்நிலை வருது. அந்த ஏடி லைசன்ஸ் இஷ்யூயிங் அத்தாரிட்டியில உள்ள அந்த ஆபீசரு ஒரு 300 கிலோமீட்டர் 200 கிலோமீட்டருக்கு தாண்டி இருப்பார். செங்கல்பட்டு, சென்னை, செங்கல்பட்டு இந்த மாவட்டங்களுக்கு எல்லாம் சேர்ந்து ஒரு ஏடி இருந்தார்னா செங்கல்பட்டுல இருக்கிறவர் எப்ப இங்க வந்து பாக்குறது? ஆக அவருடைய நேரம், அவருடைய காலம், அவருடைய பண விரயம், வருமானம் எல்லாமே பாதிக்கப்படுது. அது இப்படி ஒரு சூழ்நிலையெல்லாம் தவிர்த்து அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மாவட்ட அதிகாரியே அந்த லைசன்ஸை வழங்கணும் அப்படின்னு அரசை நம்ம கேட்டுக்கிறணும். அதான் அந்த லைசன்ஸ்ல இருக்கக்கூடிய சிக்கல் என்னன்னா, இந்த மாதிரியான இதுகளை தவிர்த்து அந்த தொழிலாளிக்கு தொழில் செய்வதற்கு தொழில் செய்ய வேண்டிய நேரத்தில் அவர்களுக்கு அதை கொடுத்தால்தான் அந்த விஷயம் லைசன்ஸ்ங்கிறது சரியா இருக்கும். சரி, இந்த லைசன்ஸோட வரும்போது அந்த லைசன்ஸுக்குரிய இன்சூரன்ஸ், அவர்களுக்கான பாதுகாப்பை யார் உறுதி செய்வது? அந்த லைசன்ஸ் தாரி உறுதி செய்வாரா? அந்த லைசன்ஸுக்காக பணம் பட்டுகிற லைசன்ஸ் பெற்றுக்கொண்டு தொழில் செய்கிற அந்த தொழிலாளியினுடைய சங்கம் உறுதி செய்யுமா? அந்த சங்கத்தை இயக்குகின்ற அரசாங்கம் உறுதி செய்யுமா? யார் செய்யணும்? மீனவர் சங்கம் இருக்கு, ஒரு மீனவருக்கு பிரச்சனை ஏற்பட்டு போகுது, அவருக்கு இழப்பீடு யார் கொடுக்கிறது?
அரசாங்கம் கொடுக்குது. ஆக மீனவருக்கு இழப்பீடு கொடுக்க நேரம் என்னன்னா அரசாங்கம் போயிருது. பனை தொழிலாளிக்குன்னா நீ இன்சூரன்ஸ் கட்டியிருக்கியா, நீ லைசன்ஸ் வாங்கியிருக்கியா, உன் லைசன்ஸ் ரினிவல் ஆகியிருக்கா, கரண்டா இருக்கா, இவ்வளவையும் பார்க்கக்கூடிய சூழ்நிலை அரசாங்கத்துக்கு இருக்கு. அரசாங்கம் வந்து இதெல்லாம் தவிர்த்து ஒரு மீனவனுக்கு என்ன உரிமை கிடைக்கிறதோ, அவருக்கு என்ன உறுதி செய்யப்படுகிறதோ அந்த காப்பீட்டு தொகையை பனை தொழிலாளிக்கும் வழங்க வேண்டும் என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய முதல் கோரிக்கை. ஆக இந்த முதல் கோரிக்கை வந்து நம்ம அந்த ரீதியில அணுகி அந்த பிரைமரி சொசைட்டிஸ்ல இருந்து போய் அப்படி செய்தால்தான் இந்த அரசுக்கு சாதகமான ஒரு சூழ்நிலை உருவாகும். அதை நாம் உருவாக்குவதற்கு இந்த அரசை கேட்டுக்கொள்கிறோம். இங்க இருக்கக்கூடிய மக்களுக்காகவோ இருக்கிறவங்களுக்காகவோ யாருக்காகவும் நான் சொல்லல. ஏன்னா எல்லாருமே ஜீனியஸ். இந்த பனைனா என்ன, பனை மரம்னா என்ன, பனை தொழில்னா என்ன, இந்த பனை தொழிலாளருடைய வாழ்வாதாரம் என்ன, அவன் தேரிக்காட்டுல எப்படி இருக்கு, அந்த தேரிக்காட்டுல எங்க விறகு இருக்கு, எங்க அடுப்பு இருக்கு, எங்க விளக்கு இருக்கு, எங்க தண்ணி இருக்கு, எங்க மின்சாரம் இருக்கு, எது எல்லாமே தெரிஞ்சவங்க நீங்க எல்லாரும். ஆக நான் சொல்றது உங்களுக்கு இல்ல, இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை வாயிலாக ஆட்சியில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கும் அதிகாரிகளுக்கும் சொல்றேன். அவங்களுக்கு போய் நேர சொல்லி சொல்லி ஓஞ்சு போன காரணத்தினால இன்னைக்கு இப்படி ரோட்ல நின்று இப்படி ஒரு வாய்ப்பினை பயன்படுத்தி சகோதரி கவிதா காந்தி என்ன நம்ம வாய்ப்பு நமக்கு உருவாக்கி கொடுத்துருக்காங்களோ அந்த வாய்ப்பை வச்சு நம்ம சொல்லணும்னு நினைக்கிறோம். ரெண்டாவது விஷயம் என்னன்னா, இந்த ரஃப் சீசன் காசு. இந்த ரஃப் சீசன் வந்து எல்லா தொழிலாளிக்கும் இருக்கு, மீனவர்களுக்கு இருக்கு, மண்பாண்டம் செய்யற தொழிலாளிகளுக்கு இருக்கு, குயவர்களுக்கு இருக்கு, எல்லா தொழிலாளிகளுக்கும் அந்த ஆடு மேய்க்கிறவங்க எல்லாருக்குமே அந்த ரஃப் சீசன் காசு இருக்கு. 6 மாசம் தொழில், மீதி 6 மாசம் அவருடைய நிலை என்ன? அவர்களுக்கு இந்த ரஃப் சீசன் தொழில் இல்லாத காலங்களில் அவர்களது வாழ்க்கையும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்காக அரசாங்கம் அவர்களுக்கான ஒரு ஊதியத்தை, ஒரு தொகையை மாசம் 2000 ரூபாய் கொடுத்தா கூட தொகை தானே. மற்ற யூனியன்ல இருக்கக்கூடிய மத்திய தொழிலாளர்களுக்கெல்லாம் மாசம் 2000 ரூபாய் ரஃப் சீசன் காசுன்னு கொடுக்குறாங்க. இப்ப மீனவர்களுக்கு 6000 ரூபாய் கொடுக்குறாங்க, அது செப்பரேட். மற்ற இந்த நல வாரியத்தில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே 2000 ரூபாய் வீதம் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி கொடுக்கணுங்கிறதையும் அரசை நம்ம கேட்டுக்கிறோம். அதுக்கப்புறம் என்ன ஒரு விஷயம்னா, இங்க பனை தொழிலாளர்கள் விபத்து இழப்பீட்டு தொகை 5 லட்சமாக கேட்கணும்னு கவிதா அம்மா வந்து ஒரு கோரிக்கை வச்சிருக்காங்க. இந்த 5 லட்சம்ங்கிறது சாதாரண விஷயம். காலைல பேசும்போது ராஜஸ்ரீ பிரியா மேடம் கூட சொன்னாங்க, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபா. அந்த 10 லட்சம் ரூபாயும் கள்ளச்சாராயம் எப்படி குடிச்சான்? முதல்ல ஒருத்தர் இறந்தாரு, அந்த இறந்த கேதத்துக்கு எல்லாரும் போறான். அந்த இறந்தது வந்து கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு இறந்தோம்னு அங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் சொல்றாங்க. அந்த மாவட்ட ஆட்சித்தலைவர் சொல்றாரு, கள்ளச்சாராயம் குடிச்சதுனால இல்ல, இயற்கை மரணம்னு. ஆஹா, அப்ப கள்ளச்சாராயம் குடிச்சதுனால சாகல, விக்கிற சாராயத்தை குடிப்போம், கேதத்துக்கு போனவங்க பூரா வாங்கி குடிச்சிட்டான். குடிச்சவன் பூரா என்னாச்சு, 37 பேர் போயிட்டான். ஆக 37 பேருக்கும் முதல்ல 37க்கு 10 லட்சம் ரூபாய் இழப்பீடு அறிவிச்ச உடனே ஆஸ்பத்திரியில் இருந்தவங்களுக்கு எல்லாருக்கும் ஒரு மனநிலை வருது. 2 நாள் 3 நாள் அப்படி தொடர்ந்து போக போக 67 பேர் மரணம். அப்ப 67 பேருக்கும் ஒரு குடும்பத்துக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுத்த அரசாங்கம். அவர் செய்தது சரியா தவறா நான் சொல்ல வரல, அவங்களுக்கு கொடுத்தது தப்பா சரியா நான் சொல்ல சரியா வரல. இழந்துருச்சு, ஒரு இழப்பு ஏற்பட்டுருச்சு, அந்த இழப்பை ஈடு பண்ணணும், அதுல ஈடு கட்டணும், அதுக்கு கொடுத்ததுக்கு அவங்களுடைய வாழ்வாதாரத்தை சரி பண்ணிக்கணும். ஓகே, கள்ளச்சாராயம் குடிச்சிட்டு செத்தவனுக்கு 10 லட்சம் ரூபாய் கொடுக்கும் போது ஒரு பனைமர தொழிலாளிக்கு பனைமரத்திலிருந்து கீழே விழுந்து இறந்தவனுக்கு ஏன்டா கொடுக்க கூடாது? அதை ஏன் இந்த அரசாங்கம் எடுக்கிறது இல்ல? அப்ப இந்த அரசாங்கத்தை நாம அந்த விஷயத்துல வலியுறுத்தணும். 5 லட்சம்ங்கிறத 10 லட்சமா கேட்டா தான் யானைக்கு குறி வச்சா தானே பூனை விழுகும். 10 லட்சத்தை கேட்போமே, கேட்கறது தானே, கொடுக்குறாங்க கொடுக்கல, நம்ம கேட்கறத கேட்டுருவோம். இந்த அதிகாரி இங்க இருக்கக்கூடிய பத்திரிகை நண்பர்கள் நாளைக்கு பத்திரிகை எழுதுவாங்கல்ல. ஆக ஒரு விஷயத்தை நம்ம எப்ப கொண்டு போய் சேர்க்கணுமோ, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு, அதுதானே. ஆக இந்த இடத்துல நம்ம சொன்னோம்னா இந்த பத்திரிகையின் வாயிலாக நாளைக்கு செய்தி வந்துச்சுன்னா வருதா வரலையா, நிறைய ஊடகம் வந்து இன்னைக்கு வந்து அந்த மாதிரியான சூழ்நிலை இல்லை. உண்மையை சொல்லக்கூடியதோ உண்மையை எழுதக்கூடிய நிலையில ஊடகங்கள் இன்னைக்கு இல்லை. இருந்தா கூட இருக்கிற 1 2 அந்த அந்த சூழ்நிலையை செஞ்சாங்கன்னா நமக்கு சந்தோஷமா இருக்கும், பனை தொழிலாளர்களுடைய வாழ்வு மேம்படும். இது ரெண்டாவது கோரிக்கை. அதுக்கு மேல இன்னொன்னு என்ன வச்சிருக்காங்கன்னா, இந்தியாவின் மற்ற மாநிலங்களைப் போல் தமிழகத்திலும் தடையில்லாத பனை தொழில் கொண்டு வர வேண்டும். சிறப்பான ஒரு விஷயம். இன்னைக்கு தமிழகத்தினுடைய முதலமைச்சருடைய வேண்டுதல்ல இருக்கக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் எல்லாம் போய் பக்கத்தில் இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்களுடைய முதலமைச்சர்களை சந்திக்கிறாங்க. இப்போ ஒரு 3-4 நாள் அது நடந்துகிட்டு இருக்கு, எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எதுக்காக சந்திக்கிறாங்க? தம்பி எம்பிக்கு தொகுதி மறுவரை செய்யறது. எம்பி தொகுதி மறுவரைன்னு சொன்னோன்னே எங்க வலிக்குது? வலிக்குதுல. நீ போனீல எல்லா ஸ்டேட்டுக்கும், எல்லா ஸ்டேட்டுக்கும் போகும்போது அந்தந்த ஸ்டேட்ல என்னடா மொழி இருக்கு, தாய்மொழி என்ன, அந்த தமிழ் மொழி, அந்த தாய்மொழிக்கு என்ன அங்க உரிமை முக்கியத்துவம் கொடுத்திருக்காங்க கேட்டியா? கர்நாடகாவுக்கு போன, கேரளாவுக்கு போன, ஆந்திராவுக்கு போன, போன இடத்துல உள்ள நீ வந்து தொகுதி மறு வரையறைக்கு மட்டும் வான்னு சொல்லி கூப்பிட்டியே, அவன் அங்க தாய்மொழிக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்குறான்னு நீ கேட்டிருக்கணும்ல. அங்க கள்ளுக்கடை நடத்துறானா, கல்லு திறக்கிறானா, கல்லு தொழிலாளிக்கு அங்க என்ன முக்கியத்துவம் கொடுத்திருக்கான் கேட்டியா? அது கேட்கணும்ல. அப்ப அதெல்லாம் கேட்கறது இல்ல, இவங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் செய்யணும்னு நினைக்கிறது. இது நான் வந்து யாரையும் குறை சொல்லணுங்கிறக்காக சொல்லல. எனக்கு முன்னால் பேசினவங்க கூட சொன்னாங்க, தூத்துக்குடிக்கு எதிர்கட்சியா இருக்கும்போது தூத்துக்குடிக்கு சுற்றுப்பயணம் போனவர் இருக்கக்கூடிய முதலமைச்சர் ஒரு பனைமர தொழிலாளி பனைமரத்துல இருந்து பதநீர் இறக்கிட்டு இருக்காரு. அவர் தங்கச்சிக்கு கனிமொழிக்கு ஓட்டு கேட்க போனாருன்னு நினைக்கிறேன் நான். அப்ப காலை நேரம் பட்டையை பிடிச்சி பதநீர் ஊத்தி குடிச்சு, பதநீரை குடிச்சிட்டு, ஆஹா பேஸ் நல்லா இருக்கு, இதுல சக்கரை போட்டிருக்காங்களான்னு கேட்டேன்.
பதநீர்ல சர்க்கரை கலந்திருக்காங்களான்னு கேட்கக்கூடிய கேவலமான ஒரு நிலைமையில் இன்று அரசாங்கம் இருந்துகிட்டு இருக்கிறது. அந்த அரசாங்கத்துக்கு கீழே நாம இருக்கோம். ஓட்டு கேட்க வரும்போது ஒரு பேச்சு, ஓட்டு கேட்டு முடிஞ்ச உடனே ஒரு பேச்சு, கேட்டா ஏதாவது ஒரு பேச்சு பேசுறது. எங்களது அண்ணனது ஆட்சி தமிழ்நாட்டில் அமையுமானால் முதல் கையெழுத்து தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய அதிக பெண்கள் இளம் விதவையாக இருக்கிறார்கள், இவர்களை எல்லாம் மாற்ற வேண்டும். ஆக ஒரு கடை கூட டாஸ்மாக் கடையை முதல் கையெழுத்திலே எங்களது அண்ணன் மூடுவார். என்னமாச்சு? மூடிட்டாரா? இளம் விதவை என்னாச்சு? யாரு கேட்கறது? கேட்டா என்ன சூழ்நிலை வரும்? டாஸ்மாக்ல வித்தா போயிடும், கல்லு குடிச்சா குடிக்க கூடாது. அப்ப என்ன நடக்கணும்? தனியா வீட்டுக்கு முன்னாடி வெள்ள கருப்பு புடவையை கட்டிக்கிட்டு போர்டை வச்சுக்கிட்டு கருப்பு வேட்டியும் சட்டையும் பேண்டும் சட்டையும் போட்டுக்கிட்டு போர்டை வச்சு இல்ல டாஸ்மாக் ஒழியணும், டாஸ்மாக் கடையை மூடணும்னு. இப்ப யார் மூடுறது? மூடணும்ல. மூணா தானே அதுக்கான வழி என்னன்னு பிறக்கும். வழி பிறந்தா தானே நமக்கு வாய்ப்பு என்னன்னு சொல்லலாம். இப்படிப்பட்ட சூழ்நிலையெல்லாம் மாத்தி இந்த வாழ்வாதார பனைமர தொழிலாளர்களுடைய வாழ்வாதாரம் உயரணும், அவங்க வாழ்வை மேம்படணும் அப்படிங்கிற சூழ்நிலை வந்து யாராவது எதிர்த்து கேட்டா கேட்கிறவங்களுக்கெல்லாம் பதில் தனிப்பட்ட முறையில் சொல்றது. பொன் ராதாகிருஷ்ணன் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், கன்னியாகுமரி எம்பி, மத்திய அமைச்சராக இருந்தாரு. அவர் ஒரு கேள்வி கேட்டாரு. கேள்வி கேட்டப்ப இவர் என்ன சொன்னாரு? எதிர்கட்சி தலைவராக இருந்தார். இன்றைய முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருந்தார். அவர் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? பதிலு, நாங்கள் இல்லை என்றால், நாங்கள் போராடவில்லை என்றால் பொன்னார் அவரது குலை தொழில் செய்து கொண்டு இருக்க வேண்டும். ஏண்டா நான் கேட்கிறேன், பொன்னாரு குலத்தொழில் செய்யணும். பொன்னாருக்கு என்ன குலத்தொழில்? என்ன குலத்தொழில்? அவங்க அப்பன் ஆத்தாலும் பனைமரம் ஏறி இருப்பாங்க தானே. பனைமரம் ஏறுற குலத்தொழில் அவ்வளவு கேவலமா போச்சா? போகட்டும், பொன்னாரு பணமரம் ஏறட்டும், நீ என்ன செய்வ? சொன்ன நீ என்ன செய்வ? பொன்னாருடைய ஆத்தாலும் அப்பத்தாலும் வேண்டாம் பதநீர் காய்ச்சிட்டேன், உன் ஆத்தாலும் அப்பத்தாலும் என்ன செய்வ? வரணும்ல, அதான் யோசிக்கணும்ல. நான் வந்து இப்ப அரசியல் ரீதியா பேசணுங்கிறக்காக இல்ல, தனி மனிதனுடைய ஒழுக்கத்தையோ தனி மனிதனுடைய வாழ்க்கையோ எள்ளி நகையாடக்கூடாதுங்கிறக்காக சொல்றேன். நான் பொன்னார் ஒரு மத்திய அமைச்சருங்க, அவர் லேசான ஆளா? கேள்வி கேட்டா கேள்விக்கு பதில் சொல்லக்கூடாதா? பதில் சொல்றது என்ன? அவர் வீட்டுக்கு போவியா? ஆத்தா பண்ண போவியா? இப்படிப்பட்ட நிலை மாறணும். இப்படிப்பட்ட ஆணவம் பிடித்தவர்கள் அதிகாரத்தில் இருந்து அகற்றப்பட வேண்டும். அதற்கு நீங்கள் ஒற்றுமையாக பண்ணணும். நம்மள்ட்ட ஒற்றுமை இருக்கணும். இன்னைக்கு பார்த்தோம், இங்க ஜாதி மதம் இல்ல. பனை தொழிலாளர் பனை மரத்தை காக்கணும், பனை தொழிலாளர்களுடைய வாழ்வுரிமையை மேம்படுத்தணும், அவங்களுடைய வாழ்வாதாரத்தை பெருக்கணும். அதுக்கு நாமெல்லாம் உறுதுணையா இருக்கணும், ஒற்றுமையா இருக்கணும். அதான நம்ம நோக்கம். ஒவ்வொருத்தரும் எங்கெங்கிருந்து வந்திருக்காங்க? கேரளால இருந்து, கோயம்புத்தூர்ல இருந்து, பாண்டிச்சேரியில இருந்து. அப்ப அவங்களுடைய ஒவ்வொரு நாள் உழைப்பை விட்டு, அந்த வருமானத்தை விட்டு அவங்களை செலவு செய்து வந்து இங்க வந்து வர்றது எதுக்காக? கவிதா காந்தியுடைய கரத்தை வலுப்படுத்துறதுக்கா? கவிதா காந்தியோட நாளைக்கு எம்பி ஆக போகுதா, எம்எல்ஏ ஆக போறாங்களா? இல்ல, எனக்கு உறவுக்கார பெண் தான், அது வேற விஷயம்.
அதுக்காக அவங்க எம்எல்ஏவோ எம்பியாவோ அவங்க வந்து தனியாக கட்சி வச்சுக்கிட்டு, ராஜேஸ்வரி அம்மா கூட சொன்னாங்க, நான் வந்து அதிமுக கூட்டணியில் இருக்கேன், அவங்க தனி கட்சி வச்சிருக்காங்க. ஆனா கவிதா காந்திக்கு வந்து எந்த கட்சியும் இல்லை, பனை மரம் தான் கட்சி, பனை தொழிலாளர் தான் அவருடைய வாழ்க்கை, பனை மர தொழிலாளர்கள் தான் அவர் ஜீவாதாரம். ராமநாதபுரத்துல வந்து ஒரு மாநாடு நடத்தினாங்க, அந்த ஊர்வலம் சிறப்பாயிருச்சு. அந்த மாநாடு அமைச்சர் பெருமக்கள்லாம் வந்தாங்க, அவங்கள்ட்டையும் கோரிக்கை வச்சோம். இந்த பனைமர தொழிலாளர்களுடைய வாழ்க்கையும் வாழ்வாதாரமும் உயரணும், அவங்க வாழ்க்கை மேம்படணும் அப்படின்னா பனை தொழிலாளியால மட்டும்தான் முடியும். மயிலே மயிலேன்னா எந்த மயிலும் சிறக போடாது. அதுக்கான வாழ்க்கையை மேம்படுத்துவதற்கு என்ன செய்யணுங்கிறது இங்க இருக்கக்கூடிய அறிஞர் பெருமக்கள்லாம் காலையில இருந்து பேசினீங்க, எல்லா வகையான கருத்துக்களையும் சொன்னீங்க. மறுக்கல, நான் காலையில இருந்து கேட்டு தான் இருக்கேன். பனை மரத்துல என்ன கிடைக்குது, பனை மர தொழிலாளிக்கு என்ன கிடைக்குது, அதுல இருந்து மக்களுக்கு என்ன நன்மை கிடைச்சிருக்கு, கிடைக்க போகுது, கிடைக்கும், எல்லா காலம் முக்காலமும் சொல்லிட்டீங்க. இறந்த காலம் நிகழ்ந்த காலம் எல்லாரும் சொல்லி முடிச்சாச்சு. இப்ப அதுக்கு தீர்வு என்ன, அடுத்து நம்ம என்ன நிலைக்கு போகணும்? ஐயா ஒருத்தர் சொன்னாரு, அழகா பணங்கொட்டையெல்லாம் வீட்டுக்கு அனுப்பி வீட்டை நிரப்புவோம்லான்னு. ஏதாவது பயமுறுத்தினா தான் சார் ஏதாவது நடக்கும். அடுத்த கட்டத்துக்கு ஏதாவது போகணும். அவர் என்ன அரசியல் கட்சியை சார்ந்தவரா, எதை சேர்ந்தவர்? உலக தமிழர் பேரமைப்புன்னு வந்தாரு. உலக தமிழர் பேரமைப்பு, தமிழர் வந்து தமிழை பத்தி ஏதாவது பேசிட்டு போயிருவாரோன்னு கூட நான் யோசிச்சேன். அழகா பேசினார். சிஎம் வீட்டை ஃபுல்லா பணங்கொட்டையை ஏத்தி விடுவோம், போராட்டம் அறிவிப்போம், எதுக்கு ரோட்ல இருந்து கத்திட்டு போக? இப்ப 10 பேரு சொல்றோமா 20 பேருக்கு சொல்றோமாங்கிறது இல்ல, இந்த அரசாங்கத்துக்கு போய் சேரணும், போய் சேர்ற அளவுக்கு நம்ம சொல்றோம். அதான் இதே போல தொடர்ந்து வலியுறுத்தி இதோட விட்டுறாம நான் கவிதா காந்தி மேடத்துக்கும் சொல்றேன், இங்க வருகை இருக்கக்கூடிய எல்லாருமே ஒரு சில அமைப்புகள் வச்சிருக்கீங்க, அமைப்புகளோட தான் இருக்கீங்க. இந்த அமைப்புகள் இருக்கிறவங்க உங்களை அத்தனை பேருக்கு என்னுடைய தாழ்மையான வேண்டுகோள் என்னன்னா, இதோட இதை விட்டுறக்கூடாது. கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடினால் பொழிகிற மேகங்கள். நம்ம கூடணும், மேகமா பொழியணும், இந்த பனைமர தொழிலாளர்களுக்கு வாழ்வுக்கு மேம்படுத்தணும், அவங்க வாழ்க்கை பிரகாசமாகணும். நான் ரொம்ப நேரம் பேசிட்டே இருந்தேன்னா காலையில இருந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கீங்க, பாவம் நம்ம உட்கார்ந்துருக்கிறத விட. ஆக நாம் ஒற்றுமையாய் ஒன்றுபடுவோம், வெல்வோம் என்பதை மீண்டும் ஒருமுறை வலியுறுத்தி நல்ல வாய்ப்பினை எனக்கு வழங்கிய கவிதா காந்தி மேடம் அவர்களுக்கு நன்றியினை சொல்லி, வருகை இருந்திருக்கக்கூடிய உங்கள் அத்துணை பேருக்கும் மீண்டும் உங்கள் பொற்பாதம் தொட்டு எனது நன்றியினை தெரிவித்துக் கொண்டு,
இந்த உண்ணாவிரத போராட்டத்தின் முடிவில் வந்து இதுக்கு சரியான இந்த தீர்வை வந்து நம்ம தமிழக அரசு வழங்கவில்லை என்றால் தொடர்ச்சியாக மாண்புமிகு முதல்வர் வீட்டுக்கு ஆளுக்கு ஒரு பணங்கொட்டை அஞ்சல் வழியாக அனுப்புவது என்று முடிவு செய்துள்ளார்கள்.